சர்வ வல்லமையுள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ ஞானியாகிய வார்த்தையானவரே இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வியாபகராயிருக்கிற ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் சர்வ சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. எங்கள் தேவனே, பிதாவே, உம்முடைய இருதயத்தின் பதிவுகளாகிய வார்த்தைக்குள்ளே எங்களை வழிநடத்தும். கிறிஸ்துவே இரட்சகரே, உம்முடைய இரத்தத்தின் பதிவுகளாகிய வார்த்தைக்குள்ளே எங்களை வழிநடத்தும். ஆவியானவரே, பரிசுத்தரே, உம்முடைய பரிசுத்த சத்தத்தின் பதிவுகளாகிய வார்த்தைக்குள்ளே எங்களை வழிநடத்தும். ஆமீன். இந்த நாளிலே தேவன் இங்கே மலேசியா தேசத்திலே உள்ள சபையிலே வாலிபர்கள் மத்தியில் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு அனுக்கிரகத்தை ஏற்படுத்தினார். இதோ அந்த காரியங்களை உங்களிடத்திலேயும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் அவர்களிடத்தில் பேசின காரியம், வாலிபன் என்றாலே வாலிபன் வாலிபனுக்குரிய ஒரு தலைப்பு என்றாலே எல்லாரும் எடுத்துக்கொள்கிற ஒரு வசனம்தான் பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. அவர்களிடத்துல கேட்ட பொழுது நான் ஏதாவது ஏதாவது ஒரு தலைப்பு வேண்டும் என்று அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது நான் சொன்னது சிருஷ்டிகரை நினை என்கிற ஒரு தலைப்பை தான் அவர்களிடத்திலே கொடுத்திருந்தேன் இரண்டு நாட்களுக்கு முன்பாக. ரிமெம்பர் your creator, இதுதான் நான் அவர்களுக்கு கொடுத்த தலைப்பு. ஏன் எல்லாரும் சொல்லுகிற காரியம், எல்லாரும் பேசுகிற காரியம், ஏன் அதே காரியத்தை அதே வசனத்தை திரும்பவும் எடுத்தவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும்? அப்படியானால் தேவன் ஆவியானவர் நமக்கு நமக்கு விளக்கி காட்டுகிற காரியம் என்ன? அதில் இருக்கிற சத்திய ரகசியம் என்ன? அதை நாம் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற காரியங்களை தான் அவர்களிடத்திலே நான் விளக்கி சொன்னேன். அந்த வசனத்தை படிக்கும் பொழுது சொல்லுகிறார், அதை ஒவ்வொருவருக்குமான வசனமாக, ஒவ்வொரு வாலிபனுக்கான வசனமாக, தனித்தனி விதமான வசனமாக அதை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். நான் படிக்கும் பொழுது நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரின், இது இப்படித்தான் எனக்காக நான் எடுத்துக்கொள்ள முடியும், ஒவ்வொருவரும் அதை அப்படித்தான் எடுத்துக்கொள்ள முடியும். உனக்கான சிருஷ்டிகர், நமக்கான சிருஷ்டிகர், எனக்கான சிருஷ்டிகர், அப்படி என்றுதான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் நான் அவரிடத்துல கேட்ட கேள்வி அதுதான், ஏன் வாலிபன் சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும்? அப்ப அவர்களிடத்தில் நான் கேட்ட கேள்வி, நீங்க நீங்கள் என்னவாக கர்த்தரை பார்க்க ஆசைப்படுகிறீர்கள் அப்படி என்று அவர்களிடத்தில் கேட்டபொழுது அவர்கள் சொன்ன காரியமெல்லாம் நண்பராக, சிநேகிதனாக, தகப்பனாக, இப்படி என்று பலவிதமாக தங்களுக்கு விருப்பமானதை கடவுளிடத்திலே எப்படி நெருங்க வேண்டும், தேவனிடத்திலே எப்படி நெருங்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவரை சிருஷ்டிகராகத்தான் முதலாவது வாலிபன் நினைக்க வேண்டும் என்று சொல்லி. ஏன் சிருஷ்டிகராக நினைக்க வேண்டும்? நாம் அப்படியே வேதத்திலே கடந்து முதல் மனுஷனாகிய ஆதாமனிடத்திலே சென்றோமானால், கிறிஸ் தேவனானவர் முதல் மனுஷனாகிய ஆதாமை ஒரு வாலிபனாக படைக்கிறார். அந்த வாலிபன் முதன் முதலாக கர்த்தரை, தேவனை கண்டுகொள்கிற ஒரு விதம் என்னவென்றால் அவர் சிருஷ்டிகர். அவரை சிருஷ்டிகராகத்தான் முதலாவது, அவரை தன்னை படைத்தவராக, தன்னை உண்டாக்கினவராக, தன்னை உருவாக்கினவராக ஆதாம் தேவனை கண்டுகொள்கிறார். அப்படியானால் முதல் வாலிபனாகிய ஆதாம் தேவனை சிருஷ்டிகராக கண்டு கொண்டார். அதனால்தான் தேவன் நமக்கு சொல்லுகிறார், நீயும் சிருஷ்டிகராக அவரை கண்டுகொள். வாலிபனே, நீ சிருஷ்டிகராக அவரை நினைத்து, சிருஷ்டிகரை நினைத்து அவரை நினை அவருடைய நினைவாயிரு, அவரை நீ சிருஷ்டிகராக கண்டுகொள் என்கிற ஒரு ஒரு காரியத்தை ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். Remember your creator. நன்றாக ஒரு காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாலிப பிரயாயத்தை குறித்து தான் அதற்கு முந்தின அதிகாரத்திலே பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி என்று சொல்லி, நீ எப்படி வேணாலும் வேண்டுமானாலும் இந்த உலகத்திலே தன்னை உன்னை நீ சந்தோஷப்படுத்திக் கொள்ளலாம், ஆனாலும் எல்லாவற்றிலும் கர்த்தர் உன்னை நியாயத்தீர்ப்பிலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று சொல்லி நீ உணர்ந்து நடந்து கொள் என்கிற ஒரு ஆலோசனையை கொடுக்கிறது இந்த இடத்துல நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் வாலிபம் என்பது மாயை என்று வேதம் சொல்கிறது. அது வந்து சஞ்சலம். அப்படியானால் இந்த வாலிபமான மாயை, it is illusion, it is a disappearing nature. அப்படியானால் இந்த மாயையான வாலிபத்தை நாம் நாம் கர்த்தருக்குள்ளே அதை கடந்து போக வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை சிருஷ்டிகராக கண்டுகொள்ள வேண்டும்.
ஏன் சிருஷ்டிகராக கண்டுகொள்ள வேண்டும்? அது என்ன சிருஷ்டிப்பு? சிருஷ்டிகர் சிருஷ்டிகர் என்றால் யார்? ஏன் சிருஷ்டிகராக ஒரு வாலிபன் அவரை கண்டுகொள்ளும்? ஏன் வாலிபன் என்றாலே அவன் அந்த வயதிலே அவன் விரும்புகிற ஒரு காரியம், தன் அவனுடைய நேசம், அவனுடைய அன்பு, அவனுடைய எல்லா காரியங்களையும் ஒருவர் மீது அவனை வைக்கிற ஒரு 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 நம்பிக்கைக்குரிய ஒரு ஒரு பாத்திரத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு வயது. ஏன் அவன் அந்த வயதிலே சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும்? ஒரு நண்பனை அல்ல அல்லவா நினைக்க வேண்டும்? அல்லது ஒரு சிநேகிதனை அல்லவா எதிர்பார்த்திருக்க வேண்டும்? அல்லது ஒரு தகப்பனை அல்லவா அவன் காத்திருக்க வேண்டும்? அல்லது ஒரு தாயை அல்லவா அவன் நாடி இருக்க வேண்டும்? ஏன் சிருஷ்டிகர்? இந்த கேள்வி எனக்குள்ளே உண்டானது. ஏன் சிருஷ்டிகர் என்ற கேள்வி. அப்பொழுதுதான் நான் எனக்கு அந்த இன்னொரு வார்த்தை உணர்த்தப்பட்டது. அந்த வார்த்தை ஏசாயா எண்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, சிருஷ்டிகரே உன் நாயகர். சிருஷ்டிகரை நாயகர் என்று வேதம் அடையாளம் காட்டுகிறது. அப்படியானால் நாம் சிருஷ்டிகரை படைத்தவராக, உருவாக்கினவராக, உண்டாக்கினவராக நாம் எண்ணிக்கொண்டு அவரை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் அவரை சொல்கிறது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். வேதத்துல அப்படியானால் அந்த நாயகர் என்கிற அடையாளம் என்ன? அந்த அந்த நாமத்திற்குரிய அர்த்தம் என்ன? நாயகர் என்றால் அவர் மணவாளன், நேசத்திற்குரியவர். அப்படியானால் ஒரு வாலிபன் சிருஷ்டிகரை அவரை படைத்தவராக அல்ல, வேதம் சொல்லுகிறபடி சிருஷ்டிகராகிய நாயகரை அறிந்து கொள்ள வேண்டும். நியாய நாயகரை நினைவாய் இருக்க வேண்டும். இந்த பூமியிலே நாம் ஒரு ஒருவர் மீது அன்பு வைத்திருந்தோமானால், ஒருவர் மீது பாசம் வைத்திருந்தோமானால், ஒருவர் மீது நேசம் வைத்திருந்தோமானால் அவர்கள் நினைவாகவே இருக்க தோன்றும். நம்முடைய செய்கைகளிலே, நம்முடைய கிரியைகளிலே, நம்முடைய நடக்கைகளிலே, நம்முடைய எண்ணங்களிலே அவர்களின் நினைவலைகள், ஓட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அது நம்மை பாதித்து கொண்டே இருக்கும். அப்படிதான் இருக்க தேவன் விரும்புகிறார். நீ இந்த உலகத்திலே இருக்கலாம், இந்த உலகத்திலே எல்லா வழிகளிலும் ஈடுபடலாம், உன்னுடைய மாம்சத்துக்குரிய காரியங்களிலே எல்லா காரியங்களிலும் ஈடுபடலாம். ஆனால் நீ உன் சிருஷ்டிகரை உன் நாயகராக நீ கொண்டிருந்தால், உன் சிருஷ்டிகரின் நினைவாய் இருந்தாயானால் எப்பொழுதும் கர்த்தரை பற்றிய உணர்வு உனக்குள்ளே இருக்கும், உன் மணவாளனை பற்றிய உணர்வு உனக்கு இருக்கும், உன் நாயகரை பற்றிய உணர்வு உணர்வு உனக்குள்ளே இருக்கும், உன் சிருஷ்டிகரை பற்றிய உணர்வு உனக்குள்ளே இருக்கும். நீ உன் வாலிபத்தை காத்துக்கொள்ள முடியும். தான் வேதம் சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? தன்னுடைய கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்ளுகிறதுனாலே. எப்படி காத்துக்கொள்வது? அவருடைய வசனத்தை படித்து அவருடைய வசனத்தின் மீது தியானமாய் இருந்து அவருடைய அவரின் நினைவாகவே, நாயகரின் நினைவாகவே இருந்தால் மட்டும்தான் ஒரு வாலிபன் தன் வழியை காத்துக்கொள்ள முடியும்.
சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும். அதனால்தான் ரோமரிலே அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய அங்கலாய்ப்பை சொல்லுகிறார். அவர்களெல்லாம் சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள், மறந்து போனார்கள். தேவன் சொல்லுகிறார், எருசலேம் குமாரத்தி மறந்து போனாள், தன் நேசரை மறந்து போனாள், தன் மணவாளனை மறந்து போனாள், தனக்காக நியமிக்கப்பட்டவரை மறந்து போனாள், ஸ்திரீயானவள் மறந்து போனாள். இதுதான் தேவனுடைய அங்கலாய்ப்பு. சிருஷ்டிகரை நினைக்காமல் சிருஷ்டிகளை நினைத்து கொண்டிருக்கிற காரியம். வாலிப பிரயாயம் என்பது சிருஷ்டிகராகிய மணவாளனை, நாயகரை, நம்முடைய நேசமானவரை நினைத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு பருவம். நன்றாக பாருங்கள், கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து எல்லாருக்கும் நமக்கு தெரிந்ததுதான். முதல் பன்னிரெண்டு வருடம் அவரை குறித்ததான காரியம் இருக்கிறது. முப்பது வயதிலே, பன்னிரெண்டு வயதிலே தேவாலயத்திலே வெளிப்பட்ட கர்த்தர் முப்பதாவது வயதிலே அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது லூக்கா புஸ்தகத்திலே. பன்னிரெண்டாவது வயது, முப்பதாவது வயது, முதல் இடைப்பட்ட பதினெட்டு வருடங்கள் தன்னுடைய வாலிப பருவத்தை அவர் மறைத்து கொண்டார். எப்படி மறைத்து கொண்டார்? அவர் தன் சிருஷ்டிகரின் நினைவாயிருந்தார். அவர் மனுஷகுமாரனாய் இந்த பூமிக்கு வந்து மனுஷனாய் வந்தவர். அவர் சிருஷ்டிகரின் நினைவாயிருந்தார், அவர் நாயகரின் நினைவாயிருந்தார், அவர் மணவாட்டியின் மணவாளனின் நினைவாயிருந்தார் இந்த பூமியிலே. அப்படிதான் தன் வாலிபத்தை காத்துக்கொண்டு இந்த பூமியிலே பிதாவுக்கான காரியங்களை செய்து முடித்து, இவரே நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்கிற ஒரு மகா பெரிய நாமத்தை இந்த பூமியிலே அவரால் பெற முடிந்தது. வாலிபன் தன் வழிகளை காத்துக்கொள்ள வேண்டும். வாலிபன் தன் அந்த வாலிப பிரயாயத்தை காத்துக்கொள்ள வேண்டும், கர்த்தருக்குள்ளே காத்துக்கொள்ள வேண்டும். வாலிபன் எதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாம் தகுதியாகிறாது. எல்லாம் தகுதி அல்ல, எல்லாம் தகுதியானதல்ல, இந்த பூமியிலே காணப்படுகிறது எல்லாம் தகுதியானதல்ல. பிரசங்கி சொல்லுகிறபடி உன்னுடைய இருதயத்தின் வழிகளில் எல்லாம் நடந்து கொள்ள நீ பிரயாசப்படாதே, நிலைமையிலே சந்தோஷப்படுவதற்கு பிரயாசப்படாதே. உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கும்படிக்கு நீ இந்த உலகத்தின் மீது சார்பாக இருந்து கொள்ளாதே. உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்களின் உன் காட்சிகளிலும் நடந்து கொள்ள ஆசைப்படாதே. எல்லாவற்றிலும் தேவன் நியாயத்தீர்ப்பிலே கொண்டு வந்து நிறுத்துவார். ஆனால் ஒரு வாலிபன் கர்த்தருக்குள்ளே தன்னை காத்து கொண்டானானால், கர்த்தருக்குள்ளே தன்னை தேவனுக்கேற்ற மணவாட்டிக்கு ஒப்பாக மாற்றி அந்த மணவாளன் மீது நேசமாக இருப்பானானால், ஒரு வாலிப ஸ்திரீ தன்னை வார்த்தை நிமித்தமும் தேவனுடைய அந்த உறவின் நிமித்தமும் நேசத்தின் நிமித்தமும் தன்னை காத்துக்கொள்ள முடியுமானால், தேவன் அந்த வாலிபனை, அந்த வாலிப ஸ்திரீயை குறித்து அவர் மகிழ்ச்சி உள்ளவராயிருப்பார். நாம் இந்த பூமியிலே சிருஷ்டித்தவரை மறுதலித்து பாவத்திற்குள்ளாக மரணித்து போனோம். அப்படியானால் அந்த சிருஷ்டிகரை நாம் கண்டுகொள்ள வேண்டும். சிருஷ்டிகரை முதலாவது நாம் நாம் சிருஷ்டிகரின் நினைவாக இருக்க வேண்டும் என்றால் சிருஷ்டிகரை நாம் நினைக்க வேண்டும். சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும் என்றால் நாம் சிருஷ்டிகரை கண்டுகொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் அவருடைய சிருஷ்டிப்பின் பாத்திரத்திலிருந்து வழுவி நழுவி பாவம் செய்து பாவ மனிதர்களாக இந்த பூமியிலே காணப்படுகிறோம். அப்படியானால் முதலாவது வேதம் சொல்கிறபடி இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறபடியெல்லாம் நாம் கர்த்தருக்குள்ளே புது சிருஷ்டியாக மாற வேண்டும். அப்படியானால் நாம் புது சிருஷ்டியாக மாறி நம்மை சிருஷ்டித்தவரை கண்டுகொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாலிபனுடைய வாழ்க்கையை தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட வாலிப பருவத்தை தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட வாலிப பருவத்தை தான் கர்த்தர் எதிர்நோக்கி இருக்கிறார். இந்த வேதம், இந்த வார்த்தை, இந்த சத்தியம், இவைகள் எல்லாவற்றிலும் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது ஒரு காரியம்தான். அவர்கள் சொல்லுகிறார், யோவான் எழுதின நிருபம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இந்த வார்த்தை, இந்த வசனம், இந்த வேதம் எதற்காக எழுதப்பட்டது என்று சொல்லி முதலாவது பிதாக்களிடத்தில் ஆரம்பிக்கிறார். பிதாக்களே, ஆதி ஆதி முதலாய் இருக்கிறவரை நீங்கள் அறிந்து அறிந்திருக்கிறது நிமித்தம் உங்களுக்கு எழுதுகிறேன். இரண்டாவது சொல்கிறார், பிதாக்களை சொன்னின உடனேயே, வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதுனாலும் வேத வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன். ஒரு வாலிபனுடைய தகுதி இதுதான். கர்த்தரை அறிந்து கொண்ட, சிருஷ்டிகரை ஏற்றுக்கொண்ட, சிருஷ்டிகரின் நினைவாயிருக்கிற, நாயகரின் நினைவாயிருக்கிற, மணவாளனின் நினைவாயிருக்கிற ஒரு வாலிப புருஷன் அல்லது வாலிப ஸ்திரீ இப்படிதான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். You are strong. The word of God is abides in you. You have overcome the wicked one. மூன்று தகுதி.
நீ கர்த்தருக்குள்ளே பலவானாய் இருக்க வேண்டும். வேத வசனம் உங்களில் நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் பொல்லான பொல்லாங்கனை ஜெயித்திருக்க வேண்டும். இந்த மூன்று காரியத்தை கர்த்தர் விரும்புகிறார். இந்த மூன்று தகுதியை கர்த்தர் அந்த வாலிபனிடத்தில் விரும்புகிறார். அப்படிப்பட்ட வாலிபனுக்காக தான் இந்த வேதம், இந்த வார்த்தை, இந்த சத்தியம் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள்தான் இதை உணர்ந்து கொள்ள முடியும். அவர்கள்தான் இதன் வழிகளிலே நடக்க முடியும். அவர்கள்தான் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியும். அவர்கள்தான் சிருஷ்டிகரை கண்டுகொள்ள முடியும். அவர்கள்தான் சிருஷ்டிகரின் நினைவாக இருக்க முடியும். அவர்கள்தான் அவருக்கு பிரியமான காரியம் இந்த பூமியில செய்ய முடியும். அதுதான் பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருப்பார். உன் வாலிப பிரயாயத்தின் மேல் பிரியமாயிருப்பார். உன் வாலிப வயதின் காரியங்களில் அவர் பிரியமாயிருப்பார். நீ கர்த்தருக்கு பிரியமானவராயிருப்பாய். அவர் சொல்லுவார், இவர் என் இவர் என் நேசகுமாரன், இவன் என் நேசகுமாரன், இவள் என் நேசகுமாரத்தி என்று நம்மை குறித்தும் அவர் சாட்சி கொடுப்பார். வாலிப பிரயாயத்திலே நாம் நாம் நம்முடைய சிருஷ்டிகரின் நினைவாயிருப்போம். கர்த்தர் மகிமைப்படுவார். ஆமென்.